ஒரு முட்டை ஒரு ரூபா, ஒரு முட்டை ஒரு ரூபா. வாங்குறவங்க வாங்குங்க. ஒரு முட்டை ஒரு ரூபா. வாங்க வாங்க வாங்க. ஒரு முட்டை ஒரு ரூபா, ஒரு முட்டை ஒரு ரூபா. முட்டை ஒரு ரூபாமா. என்னது என்னாச்சா? எங்களுக்கு கடவுள் கொடுத்தாருமா. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. என் வீட்டுக்காரர் பேரு மாரிமுத்து. அவரு கடவுள் கருணையால எங்களுக்கு ஒரு கோழி வந்தது. அந்த கோழி மூலமா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு முட்டை தான் போட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தா 400 500 முட்டை கிட்ட போட ஆரம்பிச்சுது. சரி, அந்த 400 500 முட்டையை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படின்ட்டு தான் முட்டையை விற்கலாம்னு நான் முடிவு பண்ணேன். எல்லாருமே ஒரு முட்டையை 6 ரூபான்னு கொடுத்து வாங்குறீங்க, கரெக்டா? நான் ஒரு முட்டையை 1 ரூபான்னு கொடுத்து கொடுக்குறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
கவர் இல்லையா? கவர் இல்லையாம்மா? இது மட்டும் தான் எடுத்துட்டு வந்துக்கிறேனே. எப்படி வைப்பீங்க? கவர் இல்ல வாங்காம விட்டுட்டேனே. அப்படியே பையில பத்திரமா எடுத்து வச்சுப்பீங்களா? உடஞ்சிருச்சுன்னா? ஐயோ, பஸ்ல வர போறீங்க, உடஞ்சிருச்சுன்னா?
நீங்க எங்க இருந்து
நான் இங்கதான் வடபழனில தான் இருக்கிறேன். வாங்கிக்கிறீங்களா ஒரு முட்டைய? ஒருத்தவங்களுக்கு ஒரு முட்டை வாங்கிக்கிறீங்களா? ஆமா அண்ணா, 1 ரூபா குடுக்குறேன்னா 6 ரூபால இருந்தா 5 ரூபா தானே நான் கம்மியாகுது. அது எப்படின்னா எனக்கு கட்டுப்படி ஆகும்?
என்னக்கா ஒரு முட்டை ஒரு ரூபாய் விற்குது?
ஆமாம்மா, ஒரு முட்டை 1 ரூபா வாங்கிக்கிறீங்களா?
எப்படிக்கா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது?
சூனியக்காரங்க கிட்ட இருந்து பாதி ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தோம்மா.
ஆ
இது ஒரு முட்டை 1 ரூபான்னு வித்தாதான் எனக்கு கட்டுப்படி ஆகும்.
ஆ
என்னோட குலசாமி பேர் வந்து கருமாரி அம்மா, நாங்க கும்பிடுறோம்.
ஆ ஆ
என் வீட்டுக்கார பேரு மாரிமுத்து. நாங்க கொஞ்சம் கஷ்டப்படுற ஃபேமிலி தான். ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி கடவுள் அருளால எனக்கு ஒரு கோழி வந்தது.
ஆ ஆ ஆ
அந்த கோழி வந்து ஒரு நாளைக்கு ஒரு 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 முட்டை தான் போட்டு இருந்தது.
ஆ
ஆனா அதுக்கப்புறம் ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் தான் 400 500 முட்டை போடுது ஒரு நாளைக்கு மட்டுமே.
இது எப்படிக்கா நம்ப முடியுதே?
நம்பணும். சும்மா கேள்வியா கேட்க கூடாது. நம்புறியா? நம்புறியா? நம்புற.
முடியலையே.
நம்ம முடியலன்னா நான் என்னமா வீடியோமா எடுத்து காட்ட முடியும்?
சரி வேணா காட்டு அந்த கோழி, நான் வேணா பாக்குறேன்.
அந்த கோழியை பார்க்கணும்னா அந்த கோழி கிட்ட தான் நான் பர்மிஷன் வாங்கணும்.
சரி கேட்டு சொல்லு, நானும் வந்து பாக்குறேன்.
எப்படிமா வர சொல்லுமா நீ? முதல்ல முட்டைய வாங்குமா.
நாளைக்கு வரேன். சரி ஒரு முட்டை கூட, ஒரு முட்டை ஒரு ரூபான்றியே.
ஆமா,
ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை தானா?
ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை மட்டும்தான்.
இது எப்படி?
ஆமா, ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை தான். என்னமா உனக்கு ஓசில குடுக்கறதே ஒரு முட்டை 1 ரூபாய் தான் குடுக்குற.
சரி
இதுல வேற உனக்கு ஒரு ஒரு முட்டையை 6 முட்டையை கொடுக்குற.
நீ ஏன் ஓசில விடு? நாங்க பணம் கொடுக்குறோம், நீ ஏன் ஓசில கொடுக்குற?
நீ கடையில போய் கேளு, ஒரு முட்டை எவ்வளவுன்னு சொல்லுவாங்க.
ஒரு முட்டை 6 ரூபாய், நீ 1 ரூபாய் கொடுக்குற. நாங்க டவுட் ஒரிஜினல் டூப்ளிகேட் ஆயிது.
நான் அதுக்கு முட்டையை உடச்சு காட்டவா?
நீ என்ன காட்டு, நான் நம்புறேன்.
ஆனா உடச்சு காட்டினா என்னம்மா பண்ணுவேன்? அந்த முட்டையை நீ வாங்கிக்கணும், வாங்கிக்கணும், கண்டிப்பா வாங்கிக்கணும்.
சரி நான் வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன்.
பாருமா, நான் வச்சு இங்க இந்த சைடு வச்சு காட்டுட்டா பாருமா.
எங்க உடச்சு காட்டு.
பாருமா.
நம்புறேம்மா, வா குடுமா முட்டைய.
குடுமா, காசை குடுமா. காசை கொடுத்தாதான் ஒரு ரூபாய் கொடுக்க முடியும். அம்மா சேஞ்ச் இல்லம்மா, நீதாம்மா மொத போனிய.
அது என்னம்மா சில்லறை இல்லைன்ற? என் இருக்கிறது 100 ரூபாய்.
அம்மா, ஒரு முட்டைக்கு 100 ரூபாய் கொடுத்தா நான் எங்க இருந்தும்மா போறது?
ஒரு எனக்கு மொத்த செட்டே அது கொடு.
மொத்த செட்லாம் தர முடியாது.
இது நல்ல கதையா இருக்கே.
ஒருத்தவங்களுக்கு ஒரு முட்டை தான்.
இதுக்குன்னா நான் எங்க வீட்டுல இருக்கிறவங்கள போய் கூட்டிட்டு வர முடியும் நான் இதுக்குன்னு?
கூட்டின்னு வாங்க. உங்க வீட்டுல உள்ளவங்க ஒரு 5 பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோயேன், அந்த 5 பேர் 5 முட்டை ஆகும்ல, அப்ப நான் மிச்ச காசு தருவேனே. என்னம்மா நீ நியாயமா பேசுற? ஒரு ரூபாய்க்கு 100 ரூபாய் கொடுத்தா நீ போய் ஊர் நியாயத்துல கூட கேள.
இதுக்குன்னு நாங்க போய் எங்க போய் ஈத்து வந்துக்கிட்டு இப்ப முட்டை வாங்கணுமா நானு?
ஆமா, வாங்கி போய் ஈத்துன்னு வா, வாங்கின்னு வந்து வாங்கின்னு போ.
இது நல்ல கதை தான்மா.
ஒரு ரூபாய் தானே ஒரு முட்டை.
நீ முட்டை விற்கிறவனுக்கு நல்ல கதை தான்.
ஆமா, நல்ல கதை தான்மா. சூனியம் விற்கிறவங்க பாதி ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தா உனக்குலாம் 1 ரூபாய் தரேன். அப்ப நீ என்னை பத்தி நீ என்ன நினைக்கணும்? நீ போயிட்டு வீட்டாளுங்களே கூட கூப்பிட்டு வேண்டாம், சேஞ்ச் எல்லாம் கிடையாது.
எனக்கு முட்டை வேணாம். அதே சேஞ்சு கொடுக்குறா எப்படி நான் முட்டை வாங்குறது?
ஏம்மா என்னம்மா நீ இப்படி பேசுற? 100 ரூபாய் குடுக்குற ஒரு ரூபாய் முட்டைக்கு.
எனக்கு முட்டை வேணாமா, அது 100 ரூபாய் கொடுத்தா சில்லறை மாத்தி கொடு.
உன்னால இப்ப ஒரு முட்டை வர என்ன வேஸ்ட் ஆயிடுச்சு. முன்னாடி நீ 100 ரூபாய் இருக்குதுன்னு சொல்லிருக்கல என்கிட்ட.
சரி, ரெண்டு முட்டை கணக்கு பண்ணிக்கோ.
ரெண்டு முட்டை எல்லாம் கணக்கு பண்ண முடியாதுமா. நீ போயிட்டு எனக்கு சேஞ்ச்.
நீ அப்ப கூட ரெண்டு எனக்கு சேஞ்ச் இல்ல, எனக்கு முட்டை வேணாம். சேஞ்ச் தான் தர முடியாது. எனக்கு முட்டை வேணும், முட்டை கொடு.
என்னம்மா உன் கூட ஒரு பெரும் ரோதனை ஆகுது எனக்கு.
ஏய், எதுக்கு ரோதனையா இருக்கு? முட்டை கேட்டா நீ ஏன் வச்ச?
ஐயா, உன்னால ஒரு முட்டையை நான் ஒஷ்டனே நானு. என்ன 100 ரூபாய் நீயா தர?
ஆமா, நான் தான் தரேன், தான் தரேன்.
பாதி ரேட்டுக்கு நான் வாங்கிட்டு வந்து தரேனே.
இப்ப 100 ரூபாய்க்கு தான் தரேன். ஏன் தர? யார் தரா?
என்னம்மா நீ உன் கூட ஒரு பெரும் ரோதனை ஆகுது எனக்கு.
இது என்ன இப்ப கூட என்னால நம்ப முடியாது. ஒரு ரூபாய் டூப்ளிகேட்டான்ட்டு. ஏன்னா சைனால அவ்வளவு உற்பத்தி பண்றான்.
சைனாக்கார உற்பத்தி பண்ணானா நான் போய் சைனாக்காரனை தான் ஈத்துனோம். அவன் தான் டூப்ளிகேட் முட்டையை விற்பான். நான் வந்து உடச்ச காமிச்சேன், என்னோட ஒரு முட்டை வேஸ்ட் ஆயிடுச்சு. மரியாதையா அதுக்கும் காசு கொடுத்துட்டு போ.
அது நான் அதெல்லாம் காசுல முட்டை விடுதான் சொல்றேன்.
ஏன் நீ யாராவது கூப்பிடுமா, நீ நியாயத்தை கேட்கலாம் நீ.
யாரும்மா நாயத்து இருக்கிறா? யாரு நாயத்தை காணுமே? கூட நாயத்தை கூப்பிடணும் யாருன்னா உனக்கு?
ஏம்மா நீ போமா, நீ உன் கூட எனக்கு ஒரு பெரும் ரோதனை ஆகுது எனக்கு வந்துட்டு.
என்ன ஏய், எதுக்கு ரோதனை ஆகுது?
ஐயா, ஒரு ரூபாய்க்கு போய் 100 ரூபாய் தந்து கொடுக்குறேன். 4 பேரை கிட்ட கேளு, காரி துப்பாங்க உன்னை.
என்ன எதுக்கு காத்து போறாங்க?
ஆமா ஆமா, ஒரு முட்டைக்கு 100 ரூபாய் எடுத்துட்டு வந்து நீட்டுற.
ஒரு முட்டைக்கா? ஒரு முட்டை இருக்கிறதா கொடுக்க முடியும். நான் பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டது தர முடியாது கையில.
ஐயா போமா நீ, சும்மா சரியா பஜாரியா இருப்பாரு போல நீ.
நல்லா பேசுற நீ. உனக்கு மேல தெரியுமா தெரியாதா? உனக்கு மேல நானு.
வா, உடச்ச ஒரு முட்டை காசு கொடுத்துட்டு கிளம்புமா நீ.
சில்லற இல்ல, வேணா 100 ரூபா தர, சில்லறையா கொடு. ஏன் காசு தர முடியாது.
ஏ 100 ரூபாய் இல்ல, எங்க இருந்துமா போவேன் நானு?
இல்ல என்ன வேற என்ன பேச?
ஐயா என்னம்மா நீ பேசுற? பெரும் ரோதனை ஆகுது எனக்கு.
சில்லறை இல்ல, வேற என்ன பண்றது? வேணா வச்சுக்கோ உன் முட்டை, வேணா நீயே வச்சுக்கோ முட்டைய.
அதெல்லாம் முடியாது, நீ உடச்ச முட்டை காசு கொடுத்துட்டு போ.
காசு சில்லறை இல்லையே, எங்க தருவாங்க உனக்கு சில்லறை?
போய் மாத்திரை வந்து கொடு, மாத்திரை வந்து கொடு.
சில்லறை மாத்தி நான் தர முடியாது. நீ வைக்கிறதா சட்டமா, நான் வைக்கிறதா சட்டமா நான் தர முடியாது.
சார் முட்டை வாங்குறீங்களா? சார் ஒரு ரூபாய் தான் சார் ஒரு முட்டை. ஆம்லெட் போட்டு சாப்பிடவா?
உன் போய் சிரியே தெரியுது,
என் போஷ அவருக்கு தெரியலம்மா, ஒரு முட்டை ஒரு ரூபாய்னா நம்ப மாட்டாங்கம்மா அந்த காலத்துல.
உன் போய் சிரியே தெரியுது.
ஆமா, 6 ரூபாய் கொடுத்து நீங்க எல்லாம் கடையில வாங்குவீங்க. உங்களுக்கு ஓசிலே குடுத்துட்டு வந்து 100 ரூபாய் குடுத்து நான் கொடுத்தா வேணான்றீங்க.
அதான் அந்த கோழியை காட்டு நான் நம்புறேன்னு என்ன காட்ட மாட்டேன்ற அந்த கோழியை.
கோழிக்கெல்லாம் தனி காசுமா, 2000 ரூபாய் கொடு கோழியை காட்டுறேன்.
சரி போ, கோழி பார்க்க போவோம் வா.
நான் அதுக்கு நான் வேலை மணக்கன்னு வரணுமா? அந்த பிசினஸ் வித்தாதான் நான் வர முடியும்.
சரி வீடு, நான் வரைக்கும் நிக்கிறேன் வீடு.
ஏம்மா நீ வச்ச முட்டை காசு கொடுத்துட்டு போமா.
ஏன்னா காசு கிடையாதுமா, காசு இல்லம்மா.
சரியா உன் கூட தலைவலி ஆகுது எனக்கு. வந்துட்டேன் நீ காலையிலேயே எந்த மூஞ்சில மூச்சை வந்தேன்னு தெரியல.
நீ ஏன் எது முழிக்க போற அப்படியே.
உன் மூஞ்சில தான் மூஞ்சி, எவன் மூஞ்சில மூச்சு வந்தேன்னு தெரியல.
அதுக்கு ஐஸ்வர்யா மாதிரி இருக்கிறல்ல, அதனால முடிச்சு தானே உங்க கடை வச்சிருக்கிறேன் இல்ல?
ஐயோ போமா, சரியான பிராமணி ஆகுற நீ வந்துட்டு அப்படியே.
நான் தான் மரியாதை என்ன? நான் வந்துட்டேன்னா எப்படி வந்துட்டாங்க? நல்லாதான் வந்துக்கிறேன்.
அம்மா நீ வச்ச ஒரு முட்டை காசு கொடுத்து கிளம்பா நீ.
உன்னோட நல்லாதான் இருக்கேன், உன்னோட நல்லாதான் இருக்கேன்.
போம்மா, வந்துட்டேன்.
நீ சில்லறெல்லாம் கிடையாது, சில்லற.
அம்மா நீ ஊர் நாயத்தை கூப்பிடுவா, நீ எல்லாரையும் கூப்பிடுவா நீ. நான் கேட்கறேன், கஷ்டப்பட்டு நான் எத்தனை வந்து விற்பேன்.
எல்லாரும் கூப்பிட்டு வர சொல்லு.
நீ உடச்சு ஒரு உடைக்கிறதுக்கு நீ ரிகர்சல் காட்ட சொல்லுவேன். உனக்கு ரிகர்சல் காமிச்சோன்னா 1 ரூபாய் கொடுக்கறதுக்கு மூக்கால அழுகுற என்னவோ.
நான் ஏன் உட்காந்து
சேஞ்சு 1 ரூபாய்க்கு 100 ரூபாய் வந்து நீட்டுறியா அப்படியா? ஏன்னா பணக்கார புத்தி எங்க காட்டுறியா நீ?
100? ஆனா பணக்கார புத்தி ஒரு ரூபா சில்லறை இல்லதான் சொல்ற.
வந்துட்டேன். அம்மா போமா நீ கிளம்பு.
சில்லறை கிடையாது,
அம்மா 1 ரூபாய்க்கு முட்டை காசு கொடுத்துட்டு கிளம்பினே இரு.
சில்லறை கிடையாது. நீ முட்டை வேணும் அது வரைக்கும் உட்காந்துக்கிற சில்லறை கொடுத்துட்டு போற, இருக்கு சில்லறை.
நீ யாராவது நாயத்தை கேளுமா.
நீ யாரு நாயத்துக்கு கூப்பிட சொல்ற? நாயத்துக்கு யாரு கூப்பிட சொல்ற? நாயத்துக்கு வேற யாரு கூப்பிட சொல்ற?
100 ரூபாய்க்கு 1 ரூபாய் முட்டைக்கு நீ 100 ரூபாய் எடுத்துன்னு வந்து நீட்டுறிய. நான் இப்போ உனக்காக ஒரு முட்டையை உடச்சு காமிச்சேனே, நான் எங்க போய் அந்த காசை போய் தேடுறது?
இப்ப எனக்கே திருப்பி
எங்க வீட்டுல என்ன கோழி வந்து சும்மாவா முட்டை விடுது?
ஏன்?
அதுக்கு தீனி போடுறேன், அரிசி போடுறேன், எல்லாத்தையும் நான் தின்றோம். நான் தின்னாம கூட சோற தூக்கி அந்த கோழிக்கு போடுறேன் நானு.
அதான் அதிசய கோழி காட்டுன்ற, காட்ட மாட்டேன்ற.
ஐயோ நீ போமா, நீ வந்துட்ட.
நான் போமா, நீ முட்டையை காட்டினா அது காட்டினா போதா போறேன்.
உன் கூட பெரு ரோதனையா இருக்கு. நீ அந்த காசை தரத்தோட போய் தொலை.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
ஒரு முட்டை 1 ரூபாய். நான் கடையில கொடுத்து 6 ரூபாய் வாங்குறேன்ல, ஒரு முட்டை 1 ரூபாய் உனக்கு ஃப்ரீயாவே கொடுக்குறேன் பாரு. 5 ரூபாய் நீ லாபம் எடுக்கிற. ஒரு முட்டை வாங்கிட்டு போனா ஒருத்தவங்களுக்கு ஒரு முட்டை தான் வாங்கிட்டு போ. ஆமா 1 ரூபாய்னா யாருன்னா கொடுக்குறேன்? சூனியக்காரன்றது பாதி ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்தேன், உங்களுக்கு எல்லாம் 1 ரூபான்னு கொடுக்குறேன். அதுக்குன்னு உனக்கு சூனியெல்லாம் வைக்க மாட்டேன் நான். நான் நீ வாங்கிட்டு போன 1 ரூபாய். எப்போ வருவீங்க? வருவீங்களா? ஏமாத்திருப்போம். டீட்டெயில் எல்லாம் கேட்டுட்டு போறீங்களே. அண்ணா நான் கஷ்டப்படுற ஃபேமிலிண்ணா. என் வீட்டுல கோழி வாங்கிட்டு வந்தேன் கருமாரி அம்மா புண்ணியத்துல. அந்த கோழி ஒரு நாளைக்கு ஒரு ஒரு முட்டை தான் போட்டுச்சு. இப்ப 3 மாசத்துக்கு அப்புறம் 400-500 முட்டை போடுது. நம்புவியா நீ? அதுக்குதான் இந்த முட்டைய வாங்கிட்டு போனா. சீக்கிரம் வரீங்களா? நான் இங்கதான் இருப்பேன். இப்படி நீங்க போனா கூட உங்களை புடிச்சிருவேன். சீக்கிரம் வாங்க, டெலிவரி பண்ணிட்டு. நான் ஒரு முட்டையை ஒருத்தவங்களுக்கு 1 ரூபான்னு கொடுக்குறேன். நீங்க நல்லா இருக்கணும் தான் கொடுக்குறேன். இது என்னன்னா இது கேள்வியா? எனக்கு அந்த 1 ரூபாயில லாபம் கிடைக்கும். சும்மா இருக்கிற முட்டையை இங்க உங்களுக்காக நான் ஃப்ரீயா கொடுக்குறேன். அவ்வளவுதான் விஷயமே. கண்டிப்பா நான் ரொம்ப நன்றி. திரும்பி வாங்க. ஓ அப்ப சரி, இங்கேயே உட்காந்து இருப்பேன், இங்கதான் இருப்பேன். ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா வாங்க. ஏன்னா 6 ரூபாய் விற்கிறாங்கல்லம்மா கடையில. நம்ம இதுன்னு சொன்னா நம்பவே மாட்டாங்கம்மா யாருமே. என்ன பண்றது? ஏன்னா என்னுடைய கதை சொல்றேனே, என் கதையை கேட்டா நீ ஏன் அழுவம்மா, அந்த மாதிரிதான் இருக்கும்.
வேணா குடுத்து வாங்கிட்டு போமா, பேப்பர் வேணும்ல உனக்கு. சரி இப்படி உட்காருமா, பேப்பர் வந்தோடனே கட்டி குடுத்துடுறேன். ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை தான்,
ஒரு முட்டை ஒரு ரூபானா 10 முட்டை 10 ரூபா தானே?
ஒருத்தவங்களுக்கு ஒரு முட்டை தான்.
ஒருத்தர் வீட்டுக்கு வாங்கிட்டு போயிருக்காங்க.
வீட்டுக்கு எப்படி நான் வாங்கிட்டு போறேன்? ஒரு அதுதான் கவர் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? நான் ஒருத்தவங்களுக்கு ஒரு முட்டை 6 ரூபாய் கொடுத்து ஒரு முட்டை நீ கடையில வாங்குறல. நான்
20 ரூபா கொடுத்து ஆம்லேட் வாங்கினா நீங்கள் 1 ரூபா கொடுக்கும். நாமக்கல்ல இருந்து சேல்ஸுக்கு வந்து போகிறாங்க.
நாமக்கல்ல எங்க சேல்ஸுக்கு வந்து நான் கடவுள் கொடுத்த கோழியை நான் வாங்குறேன்னா.
கோழியை வாங்கி முட்டை வச்சு விட்டு ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை தான் கொடுக்கும்.
ஒரு ஆளுக்கு ஒரு முட்டை தான். நீயே வச்சு பொழைச்சுக்கவா. என்னம்மா இப்படி யோசிக்கிற?
ஐயோ, தெரியாது.
நல்ல முட்டை தாம்மா, நீ வேணா பாருமா, எடுத்து வேணா பாரு. எத்தனை முட்டைமா? ஒரு முட்டை தானேம்மா?
ஒரு முட்டை வேணாம், ரெண்டு மூணு முட்டை வேணும்.
5 வேணுமா? சரி குடு, காசு குடுமா. என்னம்மா இந்த காலத்துல போய் ஒரு முட்டை 1 ரூபாய் விற்கிறேன்னு கேட்டாங்க. நான் தான் சொன்னேன், ஏம்மா உங்ககிட்ட சொல்றது என்னம்மா, உன்னை பார்த்தா என் அம்மா மாதிரி இருக்குது. என் கருமாரி நான் கும்பிடுறது குலதெய்வம் கருமாரி அம்மாமா. ஆமாம்மா, அந்த அம்மா புண்ணியத்துல எனக்கு ஒரு கோழி கட்டுது. அந்த கோழிய ஒரு ஒரு நாளைக்கு ஒரு முட்டை தான் போட்டுச்சு. ஆனா இப்பெல்லாம் 300-400 முட்டை போடுதுமா. அம்மா சேஞ்ச் இல்லையாம்மா? ஒரு ரூபாய் ஒருத்தவங்க வாங்கிட்டு போய்க்கிறாங்க.
ஒரு ரூபாய்க்கா?
ஒரு முட்டை ஒருத்தவங்களுக்கு 1 ரூபான்னு குத்தேன். நீங்க வந்து கேட்டோன்னா 5 முட்டை தரேன். 5 ரூபா பாருமா சேஞ்சு. நீ இந்த அம்மா ரெண்டாவது போனிய பாருமா. வீடு இங்க தானா இல்ல பஸ்ல போறியாமா? பெருங்குளத்தூர் போகணும். பத்திரமா எத்தனை போயிட்டியா? இந்தாம்மா. வாமா வாமா, ஒரு முட்டை 1 ரூபாமா. 1 ரூபாய் தான். ஏமா இவ்வளவு அதிசயமா கேக்குற? அண்ணா கோழி முட்டை தானே, வந்து பாருண்ணா, எடுத்தே பாருண்ணா. ஒரு முட்டை 1 ரூபாய் வாங்க. ஆ வடபழனி தானா? புரியல. இல்லண்ணா கோழிக்கு சாமி குத்துது, அந்த கோழியை வந்து இது பண்ணி விக்கிறேன் நான். ஒரு ஒரு நாளைக்கு 300-400 முட்டை போடுது. சரி எதுக்கு வீட்டுல வச்சு என்ன பண்ண போறேன் தான் இந்த மாதிரி வரவங்களுக்கு ஒரு முட்டைன்னு குத்துடலாமே அப்படின்னு வாங்கிட்டு போனா நல்லா இருக்கும்.